Kya Re Settingah?
இந்த இந்த
என்னங்க வரும்போதே கத்திட்டு வர்றீங்க, என்னாச்சு?
வா போலாம்.
எங்க போறோம்?
சர்ப்ரைஸ்.
ஏங்க எங்க சொல்லிடுங்க இப்போ, எனக்கு இல்லைன்னா மண்டை வெடிச்சிரும்.
சொல்ல மாட்டேன். சர்ப்ரைஸ்.
என்ன சர்ப்ரைஸ்? அப்படியே வேர்ல்டு டூர்லாம் கூட்டிட்டு போய் கிழிச்சிட்டீங்க.
உன்னை அப்படிதான் கூட்டு போக போறோம் டூருக்கு.
என்னது வேர்ல்டு டூர் கூட்டு போக போறீங்களா?
ஆமா, நம்ம பாரிஸ் போறோம்.
ஏங்க பாரிஸா?
ஆமா,
ஐயோ என்னோட ரொம்ப நாள் கனவுங்க பாரிஸ். ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கே.
இந்த ஈஃபில் டவர் கிட்ட எடுக்கணும்னு சொன்னில செல்ஃபி,
ஏங்க அது ஈஃபில் டவருங்க.
ஏதோ ஒரு ஈகிள் டவர் விடு, அதுக்கு தான் போறோம் இப்போ நம்ம.
ஏங்க எனக்கு நடக்கிறதெல்லாம் உண்மையா பொய்யானே தெரிலங்க. ஐயோ
எல்லாமே உண்மைதான். சரி வா, சீக்கிரம் கிளம்பலாம்.
இன்னும் உடனே கிளம்ப சொல்றீங்க? பாரிஸ் போக போறோம், புது புது ட்ரெஸ்லாம் வாங்கி போட்டுன்னு போனா வேணாவா?
அதெல்லாம் வேணாம், எல்லாம் அங்கே பார்த்துக்கலாம் வா.
ஏங்க நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு.
நான் பாரு, உனக்கு நான் சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறேன். திரும்ப இதோ பாரு.
ஐயோ நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்களேன்.
இந்த வா வா வா.
ஐயோ இவர் எங்க கூட்டிட்டு போறாரு?
எப்படியாப்பட்ட சர்ப்ரைஸ் கொடுக்க போறோம் பாரு உனக்கு. நீ சொன்னிய ஈகிள் டவரு பின்னாடி தான் இருக்குது.
பின்னாடி இருக்கா?
ஆ ஆமா, சர்ப்ரைஸ்.
இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டுமா? சரி அவருங்க.
டன் டடாங். அங்கே போ.
ஏங்க ஐயோ என்னங்க நீங்க ஈஃபில் டவர் காமிக்க கூட்டு போவீங்கன்னு பார்த்தா அரசு பொருட்காட்சி கூட்டு வந்திருக்கீங்க.
ஐயோ,
ஏய், அது என்னது இது?
ஈஃபில் டவரு பாரிஸ்.
இது எந்த ஊரு? பாரிஸ்ல தானே ஈஃபில் டவர் இருக்கும்.
ஏங்க அது வேற பாரிஸுங்க, ஃப்ளைட்ல போவாங்கங்க. உங்களை நம்பி வந்ததுக்கு என்ன பயங்கரமா ஏமாத்திட்டீங்க.
ஓ, ஏமாத்திட்டோமா? ஏமாத்துறதுனா என்ன தெரியுமா?
என்ன
உங்க அப்பா கல்யாணத்துல என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
என் பொண்ணு தங்கம்னாரு. நீ தங்கமா நீ?
தங்கம் இல்லையா நானு?
ஆ வா, பேங்க்ல அடமானம் வைக்கிறேன், எவ்வளோ கொடுக்குறான்னு பார்ப்போம்.
வாயில நல்லா வருது.
ஏங்க லூசு மாதிரி உளராதீங்க, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க.
ஆ தெரியுதுல்ல, என் பொண்ணு தங்கம்னா அதை போட போறேன் இதை போட போறேன்னு ஏதாவது போட்டாரா?
ஏங்க இதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் இவ்வளவு வருஷம் என் கூட வாழ்ந்துட்டு இருக்கீங்களா நீங்க?
ஆ அதெல்லாம் மனசுலலாம் ஒன்றும் இல்லை. வா வா, உள்ள போய் பார்ப்போம். ஆ வா.
சரி நம்ம புருஷன் தானே, சரி மன்னிச்சிடலாம்.
ம்
சரி வாங்க நம்ம ஈஃபில் டவர் முன்னாடி நின்று செல்ஃபி எடுத்துக்கலாம்.
ம் எடுத்துக்க எடுத்துக்க, இந்தா. ஆ ம் எடுத்துக்கிட்டியா?
ம்
அப்போ பைசா கோபுரம், பைசா கோபுரம் அப்படி இருக்கு பாரு.
ஏங்க அது அப்புறம் பார்க்கலாம். இந்த பக்கம் டெல்லி அப்பளம் விற்பாங்க.
டெல்லி அப்பளமா?
ஆமா.
அது டெல்லிக்கு போய் சாப்பிடலாம்.
ஏங்க அப்ப டெல்லி கூட்டு போறீங்களா?
உன்னை ஏன்டா கூப்பிட்டேன்னு யோசிக்கிறேன்.
ஆமா, உங்க அப்பா கார் வாங்கி கொடுக்குறாருன்னார்ல, இன்னும் வாங்கி கொடுக்கலையா? வாங்கி கொடுக்கட்டும், உன்னை டெல்லி கூப்பிட்டு போறாதுல.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா?
ஓஹோ நீங்க அப்படி வரீங்களா? சரி சரி ஓகே ஓகே.
ஆ ஓகேவா?
சரி வாங்க அடுத்த இடத்துக்கு போலாம்.
ஆ
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா.
ஐயோ ஐயோ ஏங்க இந்த இடம் பார்க்க ரொம்பவே பயமா இருக்குங்க. நீங்க எப்படி பயம் இல்லாம வரீங்க?
உங்க வீட்டுக்கு வந்தாலே இப்படி தானே இருக்கா? இதோ பாரு உங்க அப்பா பாரு, வாய பழந்து நிக்கிறான். இதோ பாரு உங்க அண்ணன், அதான் பாரு உங்க அம்மா.
எனக்கு பயமா இல்ல, எனக்கு பயமாவே இல்ல. உங்க வீடு மாதிரியே இருக்குது.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம் இருங்க. எங்க அத்தை மாமா பாக்குறீங்களா?
எங்க?
அத பாருங்க, ஈன்னு இழிச்சுன்னு உக்காந்துக்கிறாங்க.
அவ்வளவுதான் சொல்றேன்.
அது இருக்கட்டும் விடுங்க. உங்க தம்பி பாக்குறீங்களா? அத பாருங்க, ஈன்னு காலை நீட்டின்னு உக்காந்துக்கிறான். ஓ, எங்க குடும்பத்தை சொல்லும் போது மட்டும் அப்படியே ஐஸ் கட்டி வச்ச மாதிரி இருந்துச்சா? உங்க குடும்பத்தை சொன்னோன்னு அப்படியே திக்கு திக்கு திக்குன்னு எரியுதா இப்ப உங்களுக்கு?
பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
நானும் பார்க்க தானே போறேன்.
வா வா வா, ஆ வா.
வாங்க அடுத்த இடத்துக்கு போலாம்.
பாத்தியா எவ்வளவு ஸ்பீடா போறானுங்கன்னு?
ஐயோ, என்னங்க இது பெரிய கிணறு மாதிரி இருக்கு. உள்ள என்ன காரு ஸ்கூட்டர்லாம் ஓட்டின்னு இருக்கானுங்க.
இதுதான் மரண கிணறு.
என்னது மரண கிணறா? அப்படின்னா?
அப்படின்னா அதுல அந்த பைக்கு காரு இதெல்லாம் அப்படியே இப்படி சுத்தும். இப்போ சுத்திக்கின்னு இருக்கிறானுங்க பாரு. கொஞ்சம் அப்படி டைம் மிஸ் ஆச்சுன்னா கீழே வந்து செத்துருவாங்க.
ஐயோ, ஏன் அப்படி?
ஆமா, அப்படி எப்படின்னா நம்மள மாதிரி எக்ஸிபிஷனுக்கெல்லாம் வராங்கல்ல, அவங்க அந்த குழந்தையெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் தவறி ஊந்துருமா உள்ளார.
ஐயோ,
தவறி ஊந்துட்டா இந்த கிணத்துக்குள்ளார யார் ஊழ்ந்தாலும் அது அவங்களுக்கு தான் சொந்தமா.
என்னங்க சொல்றீங்க, உண்மையாவா?
அப்படி ஊழ்ந்த பசங்க தான் இவங்கெல்லாம் இப்போ கார் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஐயோ,
இப்போ கோயிலுக்கு போனால் உண்டியில் செல்போன் ஊந்து போச்சுன்னா அது சாமிக்கு சொந்தமாயிடுதுல்ல.
ஆமா.
அது மாதிரி இந்த கிணறு
அப்ப இவங்களால வெளியவே வர முடியாதா?
அதெல்லாம் வரவே முடியாது. இங்கேயே வாழ்க்கை முழுக்க இந்த வண்டியை ஓட்டின்னு இந்த கிணத்துக்குள்ளாரே சுற்றுவாங்களாம்.
ஐயோ, என்னங்க இது அநியாயமா இருக்கு.
ஆமாம் ஆமாம், நான் கேள்விப்பட்டேன்.
சரி ஓகேங்க, அப்ப பெரியவங்க இதுல விழுந்துட்டா என்ன ஆகும்?
அந்த வண்டி துடைக்கிறதுக்கு, ஜென்ரேட்டரு சுற்றுறதுக்கு அதை சுற்றி விடுவாங்கல்ல, அதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்குவாங்க ஆளுங்களை.
ஆக மொத்தம் உள்ள விழுந்தா வெளியே வரவே முடியாது சாகர வரைக்கும்.
ஆமாம், உங்கள் அப்பாவை அடுத்த தடவை இதுக்கு கூட்டு வந்து உள்ள தள்ளி விட போகிறேன்.
ஓ, எங்க அப்பா தள்ளி விட போறீங்களா?
உங்கள் அண்ணனையும் தள்ளி விட போகிறேன்.
ஏங்க அங்க பாருங்க, ஒரு குட்டி பையன் எவ்வளவு அழகா பைக் ஓட்டுறான்.
எங்க?
அப்படியே விழுந்துருங்க. அப்பாடா, ஒழிஞ்சு தொலைஞ்சான். மவனை வரதட்சணை கொடுமையா பண்ற, இனிமே நீ ஜென்மத்துக்கும் வெளியவே வர முடியாது. மூஞ்ச கிட்ட பார்த்தவனு மறந்துட்டேன்.
நீ வந்து
அப்படியே மூக்குல கட்டி பாடையில ஏத்திருங்க.
அட வா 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 வா, அட வா வா.
என்ன இது வாயை சேர்த்து மூடிடுச்சு.
ஆ ஓகே.
மூக்கெல்லாம் மூடக்கூடாது, பழைய பகையெல்லாம் மனசுல வைக்க கூடாது. ஏன் நான் தங்கம் இல்லையா?
உன்னை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு அடகமான வைக்கவா? எவ்வளோ கொடுக்குறான்னு பாப்போமா. ஓய்,
மனசுல பெரிய விஜயகாந்த் நினைப்பு. என்ன பார்த்து என்ன பொம்மை நீங்க?
சூனிய வைக்கிற பொம்மை.
Kya Re Settingah?